நாம் வேக வச்ச உருளைக்கிழங்கு தான் அதிக சத்து இருக்குது. என்னென்ன சத்து இருக்குது? நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு கிடைக்குது, நார் சத்து இருக்குது, விட்டமின் சி இருக்குது, பொட்டாசியம் இருக்கிறதால எடையை நமக்கு சமன்படுத்துது, அதிக உணவு நாம் உட்கொள்கிறதையும் தவிர்க்கக்கூடிய பண்பு இருக்குது, கொழுப்பை கரைக்குது. ட்ரை உருளைக்கிழங்கை நாம் தவிர்த்துடணும். வறுவலோ சிப்ஸோ எடுத்தோம்னா எண்ணற்ற பிரச்சனைகள் உடம்புக்கு வரும். நம்ம உருளைக்கிழங்கு மசாலா பண்ணலாம். சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கிறோம். கடுகு உளுந்து தாளித்து வருது. நம்ம அந்த உருளைக்கிழங்கை வேக வச்சு உதிர்த்து வச்சுருக்கோம். பெரிய வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கிறோம். நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கும் மேலே வதக்கிக்கிறோம். நீங்கள் இஞ்சிக்கு பதிலாக பூண்டு கூட நாலு பல் போட்டுக்கலாம். ஏதாவது ஒன்று தான் போடணும், அப்போ தான் ருசி நல்லாயிருக்கும். மஞ்சள் பொடி, கொஞ்சம் சர்க்கரை, ஜீரகம், சோம்பு, பெருங்காய பொடி நல்லா வதக்கி கொடுத்துட்றோம். சாம்பார் பொடி, உப்பு போட்டுடுறோம். ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டின உடனே கொஞ்சம் தண்ணி போட்டு அந்த உதிர்த்த உருளைக்கிழங்குகளை அப்படியே பரப்பி விடுறோம். இப்போ கொஞ்சம் தண்ணி ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணியை தெளித்து மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா உப்பு காரம் அதில் சார்ந்துடும். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை நிமிஷம் அப்படியே வச்சு நம்ம திறந்து பார்க்கும்போது நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்குள்ளே கசூரி மேதி, வெந்தய வெந்தயக்கீரை, காஞ்ச வெந்தயக்கீரை, இதை நான் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்குவேன். சம்மர் டயத்தில் காய வச்சு வச்சுட்டோன்னா ரெண்டு வருஷத்துக்கு இருக்கும். இதை நம்ம திறந்து பார்க்குறோம், நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ கசூரி மேதி இலைகளை போடுறோம். உருளைக்கிழங்குக்கும் இந்த வெந்தய இலைகளுக்கும் ரொம்ப ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை தயிர் சாதத்தோட, கலவை சாதத்தோட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கிழங்கோட பெனிஃபிட்டையும் தெரிஞ்சிருக்கும், எப்படி சாப்பிட்ணும், வேக வச்சு உங்களுக்கு எந்த முறையில் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.